சக்தி பராசக்தி அமிர்த சிருஷ்டி யந்திர பூஜை. அமிர்த சிருஷ்டி காயத்ரி தாராதேவியின் மந்திரம். ஓம் தாராயை வித்மகே உக்ரதாராயை தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். மூல மந்திரம் ஓம் தாராயை நம. ஓம் கிரீம் ஸ்ரீம் ஹூம் பட். தாராதேவியின் நாமங்கள். ஸ்ரீ அமிர்த சிருஷ்டி யந்திரத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையின் நாமங்கள்: தாரா, உக்ரதாரா, மகோக்ரதாரா, வஜ்ரதாரா, காளி தாரா, சரஸ்வதி தாரா, காமேஸ்வரி தாரா, சாமுண்டா தாரா, தாரிணி தரளா, த்ரிரூபா, தரணி ரூபா, சத்வரூபா, மகாசாத்வி, சர்வ சக்ன பாலிகா, ரமணியா ரஜோரூபா, ஜகத்சிருஷ்டி பரா பயானகா, காலரூபா காளிகாக்யா, ஜகத்வித்வம்சகாரிகா, தத்வஞானா பரா ஆனந்தா, தத்வானப்ரதா அனகா, ரத்காங்கி ரக்த வஸ்திரா ரக்தமாலா ரக்ஷோபிதா சித்கலக்ஷி பிரக்மாணி பத்ரகாளி மகாலயா. 30 திருநாமங்களை இந்த தாராதேவியின் யந்திரம் அடங்கியுள்ளது. சர்வலக்ஷதன ஆகர்ஷண சங்கல்பம். ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலக்ஷ்மி நம. க்ரங் க்ரீம் ஸ்வர்ணலக்ஷ்மி நம. பங் ஷங் டங் ரிங் வீரலக்ஷ்மி நம. ஓம் ஐம் சர்வ பாக்கியலக்ஷ்மி நம. நவ்வும் அவ்வும் நடுவெழுத்தாகிய சூரியலக்ஷ்மி நம. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகிய சர்வ ஜீவ பிராணிகளும் உன் வசமானால் போல் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹா. தூபம் சமர்ப்பயாமி. அம்மா தாராதேவி யந்திரம். सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि नमोऽस्तु ते। यन्त्रदेवी नारायणि தாயே நமோஸ்துதே.